ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது குக்கரில் வைக்க போகிறேன். ரொம்பவுமே உடம்புக்கு ஹெல்த்தான குழம்பு. அப்படின்னா என்ன குழம்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் வந்து நாட்டு கோழி குழம்பு. நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாட்டுக்கோழி குழம்பு தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது குக்கரில் நான் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கறியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து தோல் உரிக்காமல் தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். நீங்கள் தோல் உரித்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம தாளிப்புக்காக தேவையான பொருள் இது எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து எதில் வைக்கிறோம் அப்படின்னா, குக்கரில் தான் வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் குழம்பு குழம்பு வைக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது வந்து பூண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இஞ்சி இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் எல்லாம் கிடையாது, இருங்க வரேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், மிளகு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பட்டை கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடித்து எடுத்து வந்துடுறேன். இங்கே பாருங்கள், தாளிப்புக்கான பொருளெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணி குக்கர் வந்து வச்சாச்சு. குக்கரில் வந்து தண்ணி காயிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
குக்கர் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம தேவையான எண்ணெய் சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சது காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்க அந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா வந்து பொன்னிறமாகட்டும். ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு தான் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்ப்பேன். ஏன் அப்படின்னா எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் அப்படின்னா அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது வந்து திடீர்னு நம்ம வந்து முடிவு பண்ணி செய்யறதுனால வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படிங்கிறதுலாம் வீட்டில் இல்லை, அதெல்லாம் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா வந்து சேர்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். அது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து நல்லா வதங்கினதும் நான் வந்து தக்காளி சேர்த்துட்டேன். அதில் கொஞ்சம் ப்ராப்ளம் என்ன ஆச்சு அப்படின்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஸ்டோரேஜ் அதிகமாகி வீடியோ வந்து பாதியிலே ஸ்டாப் ஆகிடுச்சி. அதனால தான் தக்காளி போடும்போது உங்களுக்கு காட்டலை. தக்காளியெல்லாம் போட்டதும் நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் வதக்கி முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுமே வந்து நம்ம நல்லா வந்து கிளறணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்குவோம். எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் வைக்கிறேன். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழினாலே சீக்கிரம் வந்து வேகாது, முத்த கோழியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம குக்கரில் வந்து இந்த மாதிரி கோழியெல்லாம் வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா கறியும் வெந்த மாதிரி இருக்கும், குழம்பும் ரெடியான மாதிரி இருக்குங்கிறதுனால நான் வந்து குக்கர்லேயே வந்து குழம்பும் வைக்கிறேன்.
நல்லா வந்து க தக்காளி வெங்காயம் சிக்கன் எல்லாம் ஒன்றா க கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு வந்து தண்ணி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வந்து அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து காரம் அதிகமாக யாரும் சாப்பிடக்கூடாது, எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால நான் மேக்ஸிமம் கம்மியான காரம், நிறைய வந்து மசாலா ஐட்டம் எதுவுமே நான் எப்போவுமே சேர்க்க மாட்டேன். நார்மலாக தான் நம்ம சமையல் எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி தான் நான் சமைச்சிட்ருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன், ஏன்னா நாட்டுக்கோழியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் வந்து எப்போதுமே அந்த ஸ்பூனாட்டி ஒரு எந்த குழம்பா இருந்தாலுமே நாலு ஸ்பூன் தான் சேர்ப்போம். நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அது போதும் நம்ம வீட்டுக்கு. ஆனால் இப்போ வந்து இது நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கொஞ்சம் ரசம் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வந்து திக்னஸ் இருக்காது. நாட்டுக்கோழினாலே வந்து திக்னஸாக சாப்பிட்றத விட அந்த தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள்லாம் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தேவையான உப்பு தான் சேர்க்குறோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே குழம்புக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்கறது தான் நல்லது. நம்ம வந்து கரெக்டாக சேர்த்தாலுமே வந்து நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் அதிகமான மாதிரி ஆகிடுது. அதனால் நான் உப்பு போடுறப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் சேர்ப்பேன். அந்த மாதிரியே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம எப்போதுமே வந்து சிக்கன் வந்து செஞ்சோம் அப்படின்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் நான் சேர்த்துப்பேன். அதனால் வந்து நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் வந்து க கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே போடாமல் தான் இப்போ வந்து நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிறோம். நான் இது வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு சாரி சாரி மாலை சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி பக்கம் தான் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கிளறுனதுக்கு அப்புறமா வந்து நமக்கு தேவையான தண்ணி வந்து கலந்துக்கிறோம். தண்ணி கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் ஆகிடுச்சி. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி விசில் போட்டாச்சு. விசில் போட்டு விசில் வந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி அஞ்சு விசில் வந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து குழம்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், குழம்பு செம்மையாக ரெடி ஆகிடுச்சி. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னமும் சூப்பராக இருந்திருக்கும். அது இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து குழம்பு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் குழம்பு வச்சுருக்கேன். ஏன்னா அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வச்சுருக்கேன். அதிகமாக வச்சுருக்கேன் தண்ணி. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.